நடிகர் திலகம் சிவாஜியின் இளைய மகன் தான் பிரபு. முதல்ல இவரை ஒரு போலீஸ் அதிகாரியாக ஆக்க வேண்டும் என்றுதான் சிவாஜி ஆசைப்பட்டாராம். அதற்காக குதிரை ஏற்றம் உள்ளிட்ட பல பயிற்சிகளை அவர் பிரபுவுக்கு கொடுத்திருக்காரு. அதோடு குண்டாக இருந்த பிரபுவின் உடலை குறைக்க பல முயற்சிகளும் சிவாஜி எடுத்திருக்காரு. ஆனால் வெளிநாட்டில் படித்துவிட்டு சென்னை வந்த பிரபுவுக்கோ நடிப்பின் மீது அதிக ஆர்வம் வந்ததாம். துவக்கத்தில் சிவாஜி இதற்கு சம்மதிக்கவே இல்லையாம். குடும்பத்தினர் ஒரு வழியாக அவர் சம்மதிக்க வச்சு பிரபுவை நடிகராக மாற்றினார்கள். பிரபுவின் முதல் படமான சங்கிலி படத்தில் சிவாஜி முக்கிய இடத்துல நடித்து கொடுத்தாராம். அதன் பின் பிரபு தனியாக பல படங்களையும் நடித்து 80-90களில் முன்னணி ஹீரோக்களில் ஒருவராக வலம் வந்தார். பி வாசுவின் இயக்கத்தில் பிரபு நடித்த பெரும்பாலான படங்கள் சூப்பர் ஹிட் அடித்ததுன்னு சொல்லலாம் அந்த டைமில். குறிப்பாக குஷ்புவுடன் இணைஞ்சு பிரபு நடித்த சின்னத்தம்பி படம் வசூலை அள்ளியது. அதன் பின் குஷ்புவுடன் பல படங்களில் தொடர்ந்து பிரபு நடித்தாராம். பிரபுவுக்கு திருமணமாகி இருந்த நிலையிலுமே குஷ்புக்கும் அவருக்கும் நெருக்கம் ஏற்பட்டதாக சொல்லப்பட்டது. பிரபுவையே தனது கணவராக நினைத்தார் குஷ்பு. ஒரு சூழ்நிலையில குஷ்புவை பிரபு ரகசிய திருமணம் செய்து கொண்டதாகவும் குஷ்பு கர்ப்பமாக இருப்பதாகவும் சில பத்திரிகைகள் எழுத சிவாஜிக்கு ரொம்பவே கோபம் வந்துருச்சாம். துப்பாக்கி எடுத்து பிரபுவை அவர் சுட முயன்றதாகவும் ஆனால் பிரபு அதிலிருந்து தப்பியதாகவும் சொல்லப்பட்டது. சிவாஜியின் குடும்பத்தினர் குஷ்புவிடம் சென்று நேரில் பேசி பிரபுவுடன் இருக்கும் உறவை துண்டித்துக் கொள்ளுமாறு சொன்னதாகவும் சிவாஜியின் கௌரவம் கருதி குஷ்புவும் அதற்கு சம்மதித்தாக சொல்லப்படுது. இதனால் பிரபுவின் மார்க்கெட் குறைந்து போனது. ஏன்னா குஷ்புவை பிரபு ஏமாற்றி விட்டார் என்ற இமேஜ் ரசிகர் மனதில், குறிப்பாக பெண்கள் மனதில் ஏற்பட்டிருக்கு. இதனால் மறவன் படத்தில் 75 லட்சம் சம்பளம் வாங்கி நடித்த பிரபுவின் மார்க்கெட் அதால பாலத்திற்கு போய் அவரின் சம்பளம் வெறும் 5 லட்சமாக மாறி சின்ன சின்ன கதாபாத்திரம் நடிக்க தொடங்கினார். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா வாய்ப்புகளே இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டாராம். ஒரு பக்கம் இயக்குனர் சுந்தர்சியை திருமணம் செய்து கொண்ட குஷ்பு 2 பெண் குழந்தைகளோடு தாயாக மாறி தனது குடும்ப வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் வாழ தொடங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் குஷ்புவும் பிரபுவும் இணைஞ்சு எந்த படத்துலையுமே நடிக்கல. 2 பேருக்கும் மிகப்பெரிய கிளாஷ் ஏற்பட்டதாக சொல்கிறாங்க. சிவாஜியோட கௌரவம் கருதி பார்த்தீங்கன்னா 2 பேரும் பிரிக்கப்பட்டாங்களாம். ஒருவேளை பிரபு முதல் மனைவியை திருமணம் செய்யலை அப்படின்னா கண்டிப்பாக குஷ்பு திருமணம் பண்ணியிருப்பாருன்னு சொல்லி நிறைய பத்திரிகைகள் அப்பவே சொன்னாங்க. ஆனால் அந்த டைமில் எதுக்குடா குஷ்புக்கு இவ்வளோ இமேஜ் கிரியேட் பண்ணி பிரபுவோட சம்பளம் கம்மியாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எப்படி நயன்தாரா காஜல் எல்லாமே இருக்காங்களோ, நயன்தாராக்கு கோயில் கட்டுன்னு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அதே போல் அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா குஷ்புக்கு கோயில் கட்டின நிறைய கும்பல் நம்ம ஊர்லேயே இருக்குது. எப்படி ரஜினி கமலுக்கு தனி ரசிகர் மன்றம் இருக்கோ அதே போல் நடிகை குஷ்புக்கும் அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ரசிகர் மன்றம் இருந்தாங்க. குஷ்புக்காக வாழ்க்கையே தாரம் செய்கிற நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இருந்திருக்காங்க. குஷ்பு தான் திருமணம் செய்வேன்னு சொல்லி நிறைய பேர் ஒத்த கால் நின்று இருக்காங்க. அப்படி பீக்கில் இருந்த குஷ்பு ஏமாத்திட்டார் பிரபுன்னு சொல்லி பத்திரிகையில் வந்ததுக்கப்புறம் பிரபுவோட மார்க்கெட் மொத்தமாக சரியாக ஆரம்பிச்சது. பிரபுவோட படங்களுக்கு யாருமே போகாத மாதிரி இருந்தாங்க. அப்போ சிவாஜி ஒரு டைம் ஃபீல் பண்ணாராம், ஒருவேளை நம்ம குஷ்புவை கல்யாணம் பண்ணியிருந்தா நம்ம பையன் வேறு லெவலில் ஸ்டார் ஆயிருப்பானே அப்படின்னு சொல்லி பிரபு கிட்டமே சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் பிரபு ரொம்ப ஃபீல் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா தன்னோட அடுத்தடுத்த வாழ்க்கைகளை பார்க்க ஆரம்பிச்சாராம். இப்போ தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத நிறைய அப்பா கேரக்டர் அண்ணன் கேரக்டர்னு பண்ணிட்டு இருந்தாலுமே ஒரு காலகட்டத்தில் பீக்கில் இருந்த நம்ம பிரபு விழுந்ததுக்கு காரணம் குஷ்பு அவர் ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இது மாதிரி சம்பவங்கள் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சுன்னா அதையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள்.